இருக்கிறேன், ஆஹ் உன்னை நான் வழி நடத்துறேன், உன்னை தாங்குறேன், முதுமை வரைக்கும் உன்னை தப்ப வைக்கிறேன் அப்படிலாம் சொல்றாரு. ஆனா அதை நம்புறோமா? நம்ம நம்புறது இல்ல. ஏன்னா இறை வார்த்தையை நம்ம வாசிக்கிறோம்னா அதன்படி நடப்பலாம் இருக்கணும்னா ஆண்டவர் வார்த்தை ஒண்ணு சொன்னிச்சுன்னா எவ்வளவு ஏழாயிரம் வாக்கு தத்தங்களுக்கு மேல ஆண்டவர் நமக்காக கொடுத்திருக்கிறார். ஒரு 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 வாக்கு தத்தங்களையும் ஆண்டவர் அதை வாசிக்கின்ற பொழுதே உள் உணர்வோடு நம்ம ரத்தத்தோடு ரத்த நாளங்களோடு கலந்திருக்கும்படியாக நாம் அந்த இறை வார்த்தையை நம்மளுக்கு ரத்தத்துக்குள்ள செலுத்தணும். ஏன்னா ஆண்டவருடைய ஒரு சொட்டு ரத்தம் நம்ம எல்லா உடலிலையும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு சொட்டு ரத்தம் இல்ல, ஒவ்வொரு நாளும் திருப்பலியிலே அவருடைய உடலை உட்கொன்ற கொள்கிற வேளையில ஒரு ரத்தமும் சதையுமாக நான் அவருடைய உடலை நாம் உட்கொள்கின்ற வேளையில அது நம்மளுக்கோடே இருக்கிறாரு. ஆண்டவர் நம்மளோடயே தான் இருக்கிறார். ஆனாலும் நம்ம வந்து அதை மறந்து போயிடும். கடைசி நாட்களில் அன்பு இல்லாத ஒரு நிலையில் சூழ்நிலையில் காணப்படுகிறது. கடைசி நாட்களில் அன்பு என்பதே இல்லை. ஆனா ஆண்டவர் நம்ம மேல எவ்வளவு அன்பு வச்சிருந்தார், அதுல ஒரு பெர்சன்டேஜ் நம்ம அடுத்தவர்களுக்கு கொடுக்கிறோமாம் என்றால் நம்ம எப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருவரையும் நாம் கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டும். அதை பற்றி தான் ஆண்டவர் உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியாக சில இறை வார்த்தைகளை ஆண்டவர் கொடுத்தார். ஆஹ் மத்தேயு இருபத்தி ரெண்டு ஆஹ் ஒரு நிமிஷம், மத்தேயு இருபத்தி ரெண்டுல முப்பத்தி ஏழாவது வசனத்திலிருந்து நாற்பது வசனம் வரைக்கும் நான் வாசிக்கின்ற பொழுது ஆஹ் அதுல சொல்லப்பட்டிருக்கோம், அவர் ஆஹ் உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனதோடும் உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு செலுத்து. இதுவே தலை சிறந்த முதன்மையான கட்டளை. உன் மீது நீ அன்பு செய்வது போல உனக்கு அடுத்தவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்பது இதற்கு இணையான இரண்டாவது கட்டளை. திருச்சட்ட நூல் முழுமைக்கும் இறைவாக்கு நூலுக்கும் இவ்விரு கட்டளைகளே அடிப்படையாக அமைகிறது என்று ஆண்டவர் பதிலளிக்கிறார். அது எதுக்காக அவர் சொல்லப்பட்டிருக்கிறார்? அவரை சோதிக்கும்படியாக, போதகரே திருச்சட்ட நூலில் தலை சிறந்த கட்டளை எது அப்படின்னு கேட்கிறாங்க. ஆண்டவர் என்னத்தை சொல்லிட போறா, அவரை சிக்க வைக்கணுன்றதுக்காகவே அது ஒரு கூட்டம் இருந்துட்டே இருக்கும். சதி செய்யற அவரை வா சதி செய்ய பரிசு என்ற ரெண்டு கூட்டம். அதுக்கு பதிலளிக்கும்படியாக ஆண்டவர் சொன்ன வார்த்தை தான் அவங்களுக்கு மாத்திரமல்ல நமக்கும் தான். இது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷங்களுக்கு முன்பதாகவே ஆண்டவர் நமக்கு சொல்லப்பட்ட இந்த இறை வார்த்தை, முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனதோடும் உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு செலுத்து. நாம் இந்த இதே வார்த்தையை நாம் அடிக்கடி வாசித்திருக்கிறோம். பல முறை நாம் தேவ ஊழியர்கள் மூலியமாகவும் நாம் கேட்டிருக்கிறோம். இறை வார்த்தையை நாம் வந்து நற்செய்தியில வாசித்திருக்கிறோம். ஆனா முழு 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 இதயத்தோடு நாம் ஆண்டவரை அன்பு செலுத்துகிறோமா அப்படி அப்படின்னு ஒவ்வொருவரையும் நாம் கேள்வி கேட்டு கொள்வது வந்து பெர்சன்டேஜ் வந்து அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாகும். முழு முழுவதுமாக ஆண்டவரை அன்பு செலுத்த இல்ல, உலகத்துக்கு உரியதுல வந்து நம்ம அன்பு செலுத்திட்டு பாதி பாதி, fifty fifty, fifty seventy five, hundred seventy five இப்படிதானே ஒளிஞ்சி நூத்துக்கு நூறு ஆண்டவரிடத்தில் அன்பு செலுத்துகிறோம் என்றால் நிச்சயமாக ஆமா அப்படின்னு சொன்னாக்கா இல்ல பொய் தான் அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா அந்த மாதிரியாக அன்பு செலுத்துறோம் என்றால் நாம் அடுத்தவர்களை பழகுன்ற அந்த இதுலயே நமக்கு தெரியும். ஏன்னா ஆண்டவர் மேல அன்பு வச்சுட்டு அடுத்தவங்களை நம்ம எதிரியாக நினைக்கவே முடியவே முடியாது. அது அது அந்த அந்த முழு உள்ளத்தோடும் முழு இதயத்தோடும் முழு மனதோடும் உன் ஆண்டவராகிய கடவுளை அன்பு செலுத்து. அந்த மாதிரி நம்ம அன்பு செலுத்துறதுக்கு தான் நாம் ஒவ்வொருவரும் நாம் அழைக்கப்பட்டிருக்கோம். ஏன்னா நம்மள யாரோட பிள்ளைகள்? நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகள். அப்பா தந்தையே என்று அழைக்கக்கூடிய புத்திரனை புத்திரிய பாக்கியத்தை நம்ம கொடுத்திருக்கிறார் என்றால் நம்ம அப்பா போலதான் புள்ள இருக்கணும், அம்மா போலதான் புள்ள இருக்கணும் அப்படி சொல்லுவாங்க இல்லையா? நம்ம அப்பா எப்படி இருக்கிறாங்க? அவர் தன் தந்தை கடவுளை அவர் எப்படி அன்பு செய்தார், அது மாரி நம்ம அன்பு செய்கிறோமா? அப்ப புள்ளைய அப்பா போலதானே புள்ள இருக்கணும், நம்ம அப்படி இருக்கிறோமா? அதனால இந்த நாட்களிலே கடைசி நாட்கள்ல இருக்கிறோம், எட்ஜில இருக்கிற மாதிரிதான் எனக்கு ஃபீல் ஆகுது. இந்த கேரளா மாநிலத்துல நடந்த இந்த ஆஹ் வயநாடு அந்த அந்த நாட் அந்த இடத்துல நடந்த அது வந்து எச்சரிப்பின் சத்தமாக தான் எனக்கு இருந்தது. அவங்க இறந்தவங்க எல்லாம் பாவிகளானா கண்டிப்பாக கிடையாது. நல்லவர் மேலும் தீயவர் மேலும் ஆண்டவர் ஒரே மாதிரியாக மழையை பொழிய செய்கிறவர். ஆனா இது நான் இப்ப உயிரோடு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு எச்சரிக்கை, இந்த மீதமுள்ள காலைகளை நீ பயன்படுத்திக்கொள், பிரயோஜனப்படுத்திக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆண்டவர் நமக்கு எச்சரிக்கை செலுத்துகிறார். அதனால அந்த நம்ம இருக்கின்ற நாட்களில ஆண்டவரோடு இணைந்த வாழ்க்கை நாம் வாழுகணும், ஆண்டவருடைய வார்த்தைக்கேற்ப நாம் வாழுகணும் என்று இந்த எழுதிலே நம்மளுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. ஒன்று யோவான் மூணாவது அதிகாரம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு வசனங்கள்ல யாராவது எடுத்தாலும் வாசிக்கலாம். ஒன்று யோவான் மூணாவது அதிகாரம் இருபத்தி மூணு இருபத்தி நாலுல சொல்லப்பட்டிருக்கு, கடவுள் நமக்கு கொடுத்த கட்டளைப்படி அவருடைய மகன் இயேசு கிறிஸ்துவிடம் நம்பிக்கை கொண்டு ஒருவர் மற்றவரிடம் அன்பு அன்பு செலுத்த வேண்டும், இதுவே அவரது கட்டளை. ஆமென், அல்லேலூயா. கடவுள் நமக்கு கொடுத்த கட்டளையின்படி அவருடைய மகன் இயேசு கிறிஸ்துவிடம் நம்பிக்கை கொண்டு, ஆண்டவரிடம் நான் நம்பிக்கை கொண்டிருக்கேன், விசுவாசமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஆண்டவர் மேல நம்பிக்கையா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவர் மேல நம்ம அன்பு செலுத்தாமல் இருந்தால் அது பொய்யே. கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிப்பவர் அவரோடு இணைந்திருக்கிறார், கடவுளும் அவரோடு இணைந்திருக்கின்றார். கடவுள் நம்மோடு இணைந்திருக்கிறார் என்பதை அவர் நமக்கு அருளிய தூய ஆவியால் அறிந்து கொள்கிறோம். ஆமென், அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் மேல, ஆண்டவரே எங்களை அன்பு செய்யற ஆண்டவரே, உண்மை விட்டா எனக்கு யாரும் இல்லப்பா, நம்ம துதிக்கலாம் ஜெபிக்கலாம், ஆனா ஆண்டவரே உங்களை அன்பு செய்யறேன்னு சொல்லிட்டு ஆண்டவரை மாத்திரம் அன்பு செய்யறேன்னு நம்ம வாயால சொல்லிட்டு நம்ம வீட்டுல இருக்கிற சகோதரனையும் சகோதரியோ அன்பு செய்யாமல் இருந்தோம் என்றால் ஆண்டவரை நம்ம அன்பு செய்கிறோம் என்பது பொய்யான வார்த்தையாக தான் இருக்கும். எனவே அதாவது நம்மளுக்கு உன்னை தான் நேசிப்பது அடுத்த நேசினாக்கா அதுல எல்லாமே முடிஞ்சிச்சு. நமக்கு நமக்குன்னு எப்படி பார்த்து பார்த்து செஞ்சுக்கிறோமோ அதே போலதான் அடுத்தவங்களுக்கும் செய்யணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அதே போல பாத்தீங்கன்னா ஒண்ணு யோவான் மூணு பதினாலாவது வசனத்துல வாசிக்கின்ற பொழுது, ஆஹ் நாம் சகோதர அன்பு கொண்டுள்ளதால் சாவிலிருந்து வாழ்வுக்கு கடந்து வந்துள்ளோம் என அறிந்துள்ளோம். அன்பு கொண்டிராதவர் சாவிலேயே நிலைத்திருக்கின்றனர். ஆஹ் பாருங்க எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க. சாவுன்னு நான் எப்படிமா இருக்கிறீங்க, எப்படி இருக்கீங்க அப்படின்னா நடப்பணமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா? ஆஹ் நான் நல்லா இருக்கேன், ஆண்டவர் என்ன ஜீவனோட வச்சிருக்காரு, நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு யாராவது சொல்றாங்கனாக்க ஒரு சிலரா கேட்டா என்னத்த இருந்து அப்படிலாம் சொல்லுவாங்க அழுத்துக்கிட்டு. ஒவ்வொரு நாளும் நம்ம படித்து உயிரோடு எந்திரிக்கிறதுக்கு எவ்வளவு ஒரு கிருபை அப்படின்றது ஒரு நாளும் நினைக்கவே மாட்டோம். நன்றி கெட்டவர்களாக நம்ம இருக்கிறோம். படுத்திருக்காங்க, படுத்த படுக்கையில இறந்துடுறாங்க, வண்டியில போறாங்க இறந்து போயிறாங்க, திரும்பி ரெண்டு பேர் போறாங்க, ஒருத்தங்க இறந்துடுறாங்க, ஒருத்தவங்க வராங்க. எவ்வளவு நிகழ்ச்சிகள், எவ்வளவு விபத்துகள் நடக்குது. ஆனாலும் ஆண்டவர் நம்மளை உயிரோட வச்சிருக்கிறார். சுகபத்திரமாக வெளியில போயிட்டு வீட்டுக்குள்ள வர வரைக்கும் நம்மளை வச்சிருக்கிறாரு. அதுக்கு நன்றி உள்ள இருக்காம யாராச்சும் நீங்க நல்லா இருக்கீங்களா கேட்டா நான் நல்லா இருக்கிறேன், ஆண்டவர் கிருபையால நான் சூப்பரா இருக்கேன்னு சொல்ல மனசு வராம ஏதோ இருக்க நடைபெணமா இருக்குன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு தான் இந்த வார்த்தை. ஏன்னா கடவுள் நம்மோடு இணைந்திருக்கிறார் என்பதை அவர் நமக்கு அருளிய தூய ஆவியால் தூய ஆவியால் அறிந்து கொள்கிறோம். தூய ஆவியால் இயக்கப்படுபவர்களே இறை மக்கள். அப்ப தூய ஆவியால் நமக்குள்ள இருந்தா இந்த விரக்தியான வார்த்தையை நம்ம இடத்துல வராது, கண்டிப்பா நம்ம இடத்துல வராது. அதே போல ப பதினஞ்சாவது வசனம், தம் சகோதர சகோதரிகளை வெறுப்போர் அனைவரும் கொலையாளிகள். எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க. கொலை கொலை கொலைன்னா வந்து வெட்டி கொலை, ரத்தம் வர வர பண்ணாதான் கொலை கிடையாது. தம் சகோதர சகோதரிகளை வெறுப்போரே வெறுப்போரே என்னவா கொலையாளிகள் என்று இறைவார்த்தை சொல்கிறது. எந்த கொலையாளிடமும் நிலை வாழ்வு இராது என்பது உங்களுக்கு தெரியுமே. ஏன்னா நம்ம பலமுறை வாசிச்சிருக்கோம்ல, உங்களுக்கு தான் முன்னாடியே தெரியுமே அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அப்ப வந்து நம்மள உடன் இருப்பவர்களை ஒரு சகோதரர் மீது நம்ம அன்பு செய்வோம், ஒரு சகோதரர் நம்ம வெறுப்போம். பணம் இருக்கிறவங்கள ரொம்ப பாசமா கவனிச்சுக்குவோம், பணம் இல்லாதவங்கள சாதாரணமா கவனிப்போம். அப்படிலாம் ஆண்டவர் வேறுபாடே பாக்குறது இல்லையே. நம்ம அப்பா வேறுபாடு பார்க்காத இருவரா இருக்கிறது போல நம்ம மட்டும் ஏன் வேறுபாடு காமிக்கிறோம்? நம்ம அப்பா எப்படி இருக்கிறாரு, அப்பாவை போலதானே பிள்ளைங்க இருக்கணும். அதனால நம்ம கூட பிறந்த சகோதர சகோதரி மாத்திரமல்ல, நம்ம சகோதர சகோதரிகளை யாரெல்லாம் எல்லாரும் அனைவரும் நமக்கு சகோதர சகோதரிகள் தான். அப்ப அந்த மனநிலையோடு நம்ம ரத்த உறவு மாத்திரம் அல்லாம நமக்காக யாரெல்லாம் அறிமுகம் செய்யப்படுகிறார்களோ, ஆண்டவரு ஆண்டவருக்கு கீழே யாரெல்லாம் நமக்கு அறிமுகப்படுத்தப்படுகிறார்களோ அவர்கள் எல்லாமே நமக்கு சகோதரர். அப்ப ஒருவர் மேல நம்ம ஒரு அன்பு வைத்துவிட்டு மற்றவர் மேல அன்பு செலுத்தாதபடிக்கு நாம் இருக்கக்கூடாது என்று இந்த இறை வார்த்தையை நமக்கு சொல்கிறது. அதே போல ஒன்று யோவான் பதினேழு பதினேழு எல்லாமே வாசிக்கும் போது கிறிஸ்து நமக்காக, அதாவது மூணு ஒன்னு யோவான் மூணு பதினாறுல கிறிஸ்து நமக்காக தம் உயிரை கொடுத்தார், இதனால் அன்பு என்னவென்று அறிந்து கொண்டோம். ஆகவே நாமும் நம் சகோதர சகோதரிகளுக்காக உயிரை கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
இது பாருங்க, இந்த வசனத்தின்படி யாராலையுமே நடக்கவே முடியாதுங்க. ஆனா உண்மையா அன்பு கொண்டு வந்தா உயிரை உயிர் தன் அதாவது தன் நண்பனுக்காக உயிரை கொடுப்பதிலே மேலான நட்பு எது உண்டோன்னு சொல்லிட்டான்னு சொல்லலையா? அப்ப கூட இருந்தவனே காட்டி கொடுத்தாது கூட அவரை சபிக்கவோ அவரை அவர் நினைச்சிருந்த ஒரு பார்வை பார்த்தோன்னே யூதாஸ் காரியோத்து அப்பயே செத்து போயிருப்பான், நான் சாவணும்னு அவசியம் இல்லை. ஆனா கூட இருந்தவனே குழி பறித்து அவனை காட்டி கொடுத்த பொழுது கூட, நண்பா என்னை காட்டி கொடுக்கவா வந்திருக்கிறாய், நீ செய்ய வேண்டியதை விரைவில் செய் அப்படின்றதான் சொன்னாரு ஒழிஞ்சு நண்பா நண்பா அப்படின்னு தான் கூப்பிட்டாரு. அப்ப கூட துரோகம் செய்ய போறான்னு தெரிஞ்சுமே நண்பான்னு கூப்பிடுறாரு. நம்மளாம் சொல்லுவோமா, இந்த பாரு துரோகி வந்துட்டான் பாரு, என்னை கழுத்தத்தை வந்துட்டு அவர் அப்படிலாம் சொல்லுவோம். ஆனா நண்பா என்று அழைத்து அவர் வந்து அப்ப கூட பாரு, ஐயோ நம்மள நண்பான்னு கூப்பிட்டுறாரே, நீ செய்யறத வந்து விரைவில் செய்யின்னு சொல்றாரு, ஐயோ இப்பயாவது மனமாறுவோன்னு அவருக்கு இருந்துச்சா? இல்லையே. அதனால கிறிஸ்து நமக்கா தன் உயிரை கொடுத்தார். அந்த ஒரு சகோதரனுக்காக சகோதரிக்காக அன்பை தன் உயிரை கொடுப்பது மேலான அஹ் அன்பு எதுவுமே இல்லைன்னு சொல்றாரு. அதே போல உலக செல்வத்தை பெற்றிருப்ப தம் சகோதர சகோதரிகள் தேவையில் உழல்வதை கண்டும் பரிவு காட்டவில்லை என்றால் அவர்களிடம் கடவுளின் அன்பு எப்படி நிலைத்திருக்கும் என்று இந்த இறை வார்த்தை நமக்கு கேட்கிறார். கேள்விதான் கேட்கிறாங்க. எப்படின்னா, நான் ஆண்டவர் அன்பு செய்யறேன், நான் வந்து எல்லா திருப்பலிக்கும் கலந்துக்குவேன், எல்லா ஜெபக்குழுக்களையும் கலந்து நான் ஜெபிப்பேன், தியானிப்பேன், ஆராதிப்பேன், எல்லாமே பண்ணுவேன் பண்ணுவேன்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்கிற சகோதரன சகோதரிக்கு அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற வேலையில நாலு சகோதரிகளுக்கு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்குன்னா கண்டிப்பா இருக்காது. நல்லா பணக்கார வீட்டுல கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க, ஆனா அந்த பொண்ணு கஷ்டப்பட்டுட்டு இருக்கும். ஒரு சாதாரண மிடில் கிளாஸ்ல கல்யாணம் பண்ணிருக்கோம், அது சூப்பரா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஏழைய கல்யாணம் பண்ணுவாங்க, எளிய வாழ்க்கை நடத்துவாங்க, அவங்க ஜம்முன்னு இருப்பாங்க. ஆனா ஆனா பாருங்களேன், ஆஹ் ஒருத்தவங்க நம்ம சகோதர சகோதரியிலே ஒருத்தவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்க தெரிஞ்சும் அவன் அவன் செஞ்சதுக்காக தான் ஆண்டவர் அவனுக்கு அப்படி கொடுத்து உண்மையான அன்பை விளங்க செய்வோமாக. பாத்தீங்களா எவ்வளவு அழகா சொல்லப்பட்டிருக்கு பாரு. ஆஹ் அதுதான் சொல்றேன், நம்ம அதிகாலையில எந்திரிச்சு ஜெபிச்சிருவேன், நான் மூன்று வேளையும் ஜெபிப்பேன் அப்படின்லாம் சொல்றாங்க. எல்லாமே சொன்னாலும் அதெல்லாம் விட என்னது, உயிரோட இருக்கிற நம் சகோதர சகோதரிக்கு உண்மையான அன்பை வந்து நம்ம சொல்லிலாம், நம்ம சொல்றத நம்ம செய்யணும். அதை பேசிட்டு மட்டும் போகாம சிலவங்க வாக்கு கொடுப்பாங்க, உனக்கு அத்தனை மாசக்குள்ள நான் அதை செய்யறேன், உனக்கு இது மாசக்குள்ள இதை செய்ய, இந்த நாட்களுக்குள்ள உனக்கு அதை நிறைவேற்றணும் இப்படியே வாக்கு கொடுப்பாங்க. ஆனா அதை செய்யவே மாட்டாங்க. ஆனா ஆண்டவர் வந்து வாக்கு கொடுத்தவர், வாக்கு மாறாதவர். நமக்கு என்ன வாக்கு தத்தத்தை கொடுத்து கொடுக்கிறாரோ அதை நிறைவேற்றும் வரைக்கும் நம்ம கைவிடாத தேவன் நம்ம ஆண்டவர் ஒருவன். ஏன்னா மனுஷர்கள் வந்து மூ மூக்கில் நாசியில் சுவாசம் உள்ள மனிதனை நம்பாதேன் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. எனவே நான் மனுஷர்களை நம்பி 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 போனதெல்லாம் போதும், ஆண்டவரே நீங்க தான்ப்பா, நீங்க நீங்களே தான்ப்பா அப்படின்னு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆண்டவரை நம்பி இருக்கும் போது நமக்கு உதவி செய்வதற்கு வானதூதர்களை அனுப்புவார். மனுஷ உருவத்துல வானத தோபித்துக்கு தோபியா நூல்ல வாசிக்கும் பொழுது பாத்தீங்களா, ஆஹ் உதவி செய்வதற்கு வான தூதையே கீழே அனுப்புவார் ஆண்டவர். அப்படி இருக்கும்போது நம் மனுஷங்களை நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை. உண்மையாக அன்பு வந்து பேச்சிலும் செயலிலும் செயல்பாட்டிலும் இருக்க வேண்டும் என்று இந்த இறைவார்த்தை சொல்கிறது. ஆஹ் அப்புறம் பாத்தீங்கன்னா ஒன்னு யோவான் நாலுல ஏழாவது வசனம் ஆஹ் ஏழுல இருந்து பன்னெண்டு வரை வாசிக்கும் பொழுது அன்பா, அது ஹெட்டிங்கே பார்த்தா அன்பும் நம்பிக்கையும் அன்பும் கடவுளும் போட்டிருக்கோம். அன்பார்ந்தவர்களே, ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துவோமாக, ஏனெனில் அன்பு கடவுளிடமிருந்து வருகிறது. அன்பு செலுத்தும் அனைவரும் கடவுளிடமிருந்து பிறந்தவர்கள், அவர்கள் கடவுளை அறிந்துள்ளார்கள். பாருங்களேன், ஒருத்தவங்க மற்றவரிடம் அன்பு செலுத்துவோமாக, இதுதான் சொல்லப்பட்டிருக்கு இந்த வார்த்தையுமே. ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்க, அது அந்த அன்பு கடவுளிடமிருந்து வருகிறது. நாம் ஆண்டவருடைய அன்பை பெற்றுக்கொண்டோம்னா அந்த அந்த அன்பை மற்றவரிடத்தில் பிரதிபலிக்கணும். ஆப்பா இவன் தான்ப்பா கிறிஸ்தவன், இப்படி அந்த அவன் அவரை போலதான்ப்பா நம்ம இருக்கணும் அப்படின்னு ஒருத்தவங்க சொல்றாங்கன்னா அதுதான் வாழ்க்கை. அதுதான் ஆண்டவர் கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்த வாழ்க்கை. அந்த இறைவார்த்தையின்படி வாழ்வர்களா கிறிஸ்தவனா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு நம்மளை கை காட்டி சொல்லும் அளவுக்கு நம்மளுடைய கிறிஸ்தவ வாழ் இருக்கும் என்றால் அதுதான் நாம் ஆண்டவர் மேல் வைத்திருக்கிற அன்பு மிகப்பெரிய ஒரு அஹ் பிரதிபலினா பிரதிபலினா பிரதிபலனா இருக்கும் அப்படின்று நான் விசுவாசிக்கிறேன். அப்புறம் பாத்தீங்கன்னா அன்பில் அன்பில்லாதோர் கடவுளை அறிந்து கொள்ளவில்லை. அன்பு இல்லாத வந்து நான் அன்பு செலுத்துறேன் அன்பு செலுத்துறேன் ஊர்ல உள்ளவங்களுக்கு எல்லாம் சொல்லலாம். ஒரு ஆணும் பெண்ணும் சொல்லிக்கலாம், பெண்ணும் பெண்ணும் சொல்லிக்கலாம், நீ இல்லைன்னா நான் இல்லை, நீ இல்லைன்னா என் உயிரே போயிடும் அப்படிலாம் சொல்லிக்கலாம் உதட்டு அளவுலதான். ஆனா எனக்கா நீ உயிரை கொடுனா ஓடி போயிடுவாங்க. ஆனா ஆண்டவருடைய அன்பு நிலையான அன்பு, ஆண்டவருடைய அன்பு தான். அந்த நிலையான அன்பை பெற்றுக்கொண்ட நாம் மற்றவரிடத்தில் அன்பு செலுத்துபவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஏன்னா நம்ம தான் ஆண்டவருடைய சீடத்தி, நம்ம தான் ஆண்டவருடைய சீடர்கள், நம்ம தான் ஆண்டவருடைய பிள்ளைகள், ஆண்டவருடைய மக்கள், ஆண்டவருடைய நண்பர் எல்லாம் சொல்லிக் கொள்ளுகிறோம். அவங்க எப்படி நம்ம எப்படிலாம் இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த இறைவாது அன்பில்லாதோர் கடவுளை அறிந்து கொள்ளவில்லை. எத்தனை ஜெப கூடி போனாலும் எத்தனை ஜெபம் ஜெபிச்சாலும் அன்பு இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாது. நாம் வாழ்வு பெறும் பொருட்டு கடவுள் தம் ஒரே மகனை உலகிற்கு அனுப்பினார். இதனால் கடவுள் நம் மீது வைத்த அன்பு வெளிப்பட்டது. அந்த அன்பு இப்ப அவரு ஆண்டவர் வந்து நம்ம மேல வச்சிருக்க அன்பு நிமித்தம் தம் ஒரே மகனையே பிறக்க வச்சு உலகத்தை வச்சு அந்த உயிரை கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் நமக்காக சிந்தினார் இல்லையா? அந்த அன்பை நாம் ஆண்டவர் மற்றவர்களுக்கு நாம் பிரதிபலிக்க வேண்டும். மற்றவர்களுக்கு காட்டும் அன்பை விட அன்பை விட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நாம் ஆண்டவரிடத்தில் வைக்க வேண்டும். அதே போல பத்தாவது வசனத்தை பார்க்கும் பொழுது, நாம் கடவுள் மீது அன்பு கொண்டுள்ளோம் என்பதில் அல்ல, மாறாக அவர் நம் மீது அன்பு கொண்டு தன் மகனை ஆஹ் தம் மகனை நம் பாவங்களுக்கு கழுவாக அனுப்பினார் என்பதுதான் அன்பின் தன்மை விளங்குகிறது. அதுதான் எப்படி சுத்தி சுத்தி வந்தாலும் இந்த வசனம் ஒரே நம்ம ஆண்டவர் நம்ம ஆண்டவர் தன் ஒரே மகனை இயேசு கிறிஸ்துவை நமக்காக நம்மேல் வைத்திருந்த அன்பை நிமித்தமாக அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படி வருது. அந்த அன்பை நாம் ரசித்திருக்கிறோம், ருசித்திருக்கிறோம், வாழ்க்கையில வாழ்ந்து காட்டும்படியாக ஆண்டவர் இந்த நாளிலே நம்ம அழைக்கிறார். அதே போல ஒன்று யோவான் நாலு பதினாறுல வாசிக்கும் பொழுது, கடவுள் நம்மிடம் கொண்டுள்ள அன்பை அறிந்துள்ளோம், அதை நம்புகிறோம். கடவுள் அன்பாய் இருக்கிறார். கடவுள் எப்படி இருக்கிறார்? அன்பாய் இருக்கிறார். அன்பில் நிலைத்திருக்கிற நிலைத்திருக்கிறவர் கடவுளோடு இணைந்திருக்கிறார். அப்ப நம்மள்ட்ட அன்பு நம்மள்ட்ட அன்பு இருந்துச்சுனாலே நம்மள பாப்பாங்கள க நம்மள்ட்ட இருக்கிற ஒரு கருணை, நம்மளுடைய பார்வை, நம்மளுடைய பேச்சு, நம்ம வந்து யார்கிட்ட பழகுறோம் அப்படின்றதெல்லாம் நம்மளுடைய அன்பு விளங்கும் விளங்கும். மற்றவர்கள் பார்க்கும்போது அறிஞ்சுக்குவாங்க நம்முடைய அன்பு, ஐயோ இவங்க எப்படி அப்படின்னு சொல்லும்படியான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். அன்பில் நிச்சயமாக ஒரு உண்மையான அன்பை செலுத்துபவர்களாக, எந்த ஒரு குறைபாடற்ற அன்பு அன்பை மற்றவரிடத்தில் செலுத்தும்படியாக நம்மை இந்த வேளையிலே நம்ம அழைக்கிறார் ஆண்டவர். அதே போல உம் பதினாறு ஒன்னு யோவான் நாலு இருபது இருபத்தி ஒண்ணு இருபது இருபத்தி ஒண்ணுல கடவுளின் அன்பு செலுத்துவதாக சொல்லிக்கொண்டு தம் சகோதர சகோதரிகளை வெறுப்போர் பொய்யர். தம் கண்முன்னே உள்ள சகோதர சகோதரிடம் அன்பு செலுத்தாதோர் கண்ணுக்கு புலப்படாத கடவுளிடம் அன்பு செலுத்தவே முடியாது. இது பாருங்க, எவ்வளவு ஒரு இது பாருங்க. நீ கண்ணுக்கு கண்ணு நேருக்கு நேரு நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கிற ஒரு சகோதர சகோதரி அன்பு செலுத்தாம நான் ஆண்டவரை அன்பு செய்யறேன், நான் ஆண்டவரை இது பண்றேன் அப்படிலாம் சொன்னா எப்படி அந்த அன்பு முழுமை அடையும் அப்படின்னு இந்த வார்த்தை சொல்கிறது. எனவே நாம் கொடுக்கப்படிப்பட்டிருக்கின்ற இந்த வாழ்க்கை, இந்த காலகட்டத்துல கருணையின் நாட்களில ஆண்டவர் இரக்கத்தின் நாட்களை இந்த நாளிலே நம் மீது பொழிந்து கொண்டிருக்கிறார். எனவே நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய அன்பை ரசித்தவர்களாய் ருசித்தவர்களாய் அந்த அன்பை மற்றவர்களுக்கு பிரதிபலிப்பவர்களாக நாம் ஒவ்வொரு நாளும் வாழணும். மற்றவர்களுக்கு ஒன்று என்றால் ஓடோடி சென்று அவங்களுக்கு உதவ வேண்டும். உத உதவி செய்யறதுக்கு நமக்கு பணம் இருக்கும், மனம் பணம் இருக்கும், நேரம் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனா மனம் மட்டும் இருக்காது, பணம் இருக்காது. ஏன் நம்ம போய் அவங்களுக்கு செய்யணும், நமக்கு என்ன வந்துச்சு விதி அப்படிலாம் இல்லாம ஒருத்தவங்களுக்கு ஒரு துன்பம் என்று கேட்டால் நம்மளால இயன்ற அளவு உங்களுக்கு உதவி செய்யணும். அதுதான் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். எனவே அந்த உதவிகளெல்லாம் நமக்கு ஆண்டவர் இந்த செய்கின்ற அந்த கிருபையை இரக்கத்தையும் நமக்கு தர வேண்டும் என்று இந்த நாட்களில் நாம் ஜெபிப்போம். அப்புறம் அப்புறம் பாத்தீங்கன்னா ஒண்ணு யோவான் நாலு ஒன்னு யோவான் அஞ்சு ஒண்ணுல இருந்து மூணு வாசிக்கும் பொழுது, இயேசுதான் மெசியா என்று நம்புவோர் அனைவரும் கடவுளிலிருந்து பிறந்தவர்கள். பெற்றவரிடம் அன்பு செலுத்துவோர் பிள்ளைகளிடமும் அன்பு செலுத்துவர். பெற்றவரிடம் அன்பு செலுத்துவோர் பிள்ளைகளிடமும் அன்பு செலுத்துவர். நாம் கடவுள் மீது அன்பு கொண்டு அவர் கட்டளைகளை கடைபிடிக்கும் போது கடவுளின் பிள்ளைகள் மீதும் அன்பு செலுத்துகிறோம் என்பது நமக்கு தெரிய வரும் தெரிய வரும். பாருங்களேன், அப்ப ஆண்டவர் மீது நம்ம நம்பிக்கை வச்சிருக்கோம், ஆண்டவரை நம்ம அன்பு கூறுகிறோம் என்பதை வந்து நாம் பிள்ளைகள் மீது வைத்திருக்கிற அன்பு நிமித்தமாகவும், நாம் நம் சகோதர சகோதரிகள் வைத்திருக்கிற அன்பு நிமித்தமாகவும், நம்மால் அறிமுகப்படுத்தப்பட்டவர்கள் மூலியமாக நாம் அன்பு செலுத்துவதன் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடியும் என்று இந்த இறைவார்த்தை சொல்கிறது. இது வந்து முழுமையாக முழுமையடைவது எப்படி எப்படின்னாக்க, ஒன்னு யோவான் அஞ்சு மூன்றாவது வசனத்துல வாசிக்கும் பொழுது, ஏனெனில் அவர் கட்டளைகளை கடைபிடிப்பதில் தான் கடவுள் அன்பு அடங்கியுள்ளது. கட்டளை என்னன்னு எல்லாமே நமக்கு தெரியும். பத்து கட்டளையே ரெண்டு கட்டளையா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா அதுலதான் நான் ஆரம்பிச்சேன். மத்தியில மத்தேயு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஏழுல நாற்பது வசனம், உன் மீது நீ அன்பு செலுத்தும் போது ஆண்டவர் நம்ம மீது எப்படி அன்பு செலுத்துறாரோ அதே மீது நம்ம அடுத்த மேல அன்பு செலுத்த வேண்டும் என்று இந்த இறைவார்த்தை மூலம் நமக்கு அஹ் சுட்டி காட்டப்படுகிறது. எனவே அவருடைய கட்டளைகளை நாம் கடைபிடித்து அதில் அடங்கியுள்ள அன்பு என்ன என்பதை உணர்ந்து அதன்படி நாம் செயல்படும் பொழுது நிச்சயமாக ஆண்டவருக்கு பிரியமானவர்களாக நாம் இருப்போம். அதை தான் நாம் ஆண்டவர் நம்மளிடத்துல எதிர்பார்க்கிறார். இப்ப இந்த வள அந்த இப்ப இந்த அந்த என்ன நாடு இந்த கேரளால பாதிக்கப்பட்டுச்சுல அந்த நா அந்த இடத்துல போயிட்டு எவ்வளவோ பேர் வந்து அதாவது சமூக பணியாளர்களா டக்குன்னு ஓடி போய் அவங்களுக்கு உணவு கிடைக்குதோ கிடைக்கலையோ அதெல்லாம் பார்க்கல, ஓடி போய் புதைஞ்சிருக்கிற அந்த பிணங்கள் உயிரோடு இருக்கவங்களாம் இந்த நம்ம வலிக்கு விழுந்துருவோம், நம்ம வந்து தண்ணியில போயிடுவோம் அப்படிலாம் நினைக்கல. மற்றவர்களுக்காக உதவி செய்யணும்னு சொல்லிட்டு அந்த வாஞ்சையோடு உண்மையாவே நம்ம நமக்கு அவார்டு கொடுக்க போறாங்களா, அந்த அவார்டு வாங்க நம்ம உயிரோட இருக்கிறோமாலாம் அவங்களுக்கு தெரியாது. ஆனா உண்மையாகவே அவங்களுக்கு நான் நான் அவங்களுக்காகலாம் ஆண்டவருக்கு இந்த நேரத்துல ஆண்டவரோட சமூகத்துல உட்காந்து அவங்களுக்காக நான் நன்றி செலுத்துறேன். ஏன்னா யாரு எவருனே தெரியாது, பதட்டத்தோடு ஓடி போய் இந்த சகோதர சகோதரிகள்லாம் வந்து அந்த அவங்கள மீட்கும் பணியில ஈடுபட்டதா இருக்கட்டும், அந்த தண்ணியில சேத்துல விழுந்து அதெல்லாம் வந்து அவங்கள அவங்க அதுதான் அன்பு. அந்த அன்பை தான் ஆண்டவர் அது எதிர்பார்க்கிறார். இது நாம இதை செஞ்சா அவங்க அது நமக்கு செய்வாங்க அப்படின்றத எதிர்நோக்கு எதிர்பார்ப்போடு இருக்கிற அன்பு உண்மையான அன்பா இருக்கவே முடியாது. நான் ஒரு திருமணத்திற்கு ஒரு பத்திரிகை வைக்கிறேன்னா நான் ஆயிரம் ரூபாய் ஒருத்தவங்க வைக்கிறேன்னா அடுத்த தடவை அவங்கள்ட்ட இருந்து நம்மளுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும்னு நினைக்கிறோம்ல, அதை எதிர்பார்க்கின்ற செயல்பாடு அது வந்து ஆண்டவர் கேட்க, நீ கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் உன் மீது நான் அன்பு செய் வைத்திருக்கிறேன் என்ற ஆண்டவர் காட்டுகின்ற அன்பில தான் நாம் நிலைத்திருக்கிறோம் நிலைத்திருக்கிறோம் ஆஹ் அப்படிதான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். எனவே அந்த அன்பை மற்றவர்களுக்கு கொடுக்கும்படியாக இந்த நாட்களிலே நாம் ஆண்டுட்டு, ஆண்டவரே நீங்க எப்படிப்பா எங்க மேல நீங்க அன்பு வச்சிருக்கீங்க, நான் எவ்வளவு பாவத்துல விழுந்தாலும் பாவியா இருந்தாலும் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு ஒவ்வொரு வாரமும் சொல்றோம், ஒவ்வொரு நாளும் நாங்க வந்து பாவ மன்னிப்பு கேட்கிறோம், ஆனாலும் அதே பாவத்தை திரும்ப திரும்ப செய்யறோமே, நீங்க எத்தனை முறை எப்படிப்பா மன்னிக்கிறீங்க? இப்பதான் மன்னிப்பின் காலம் இரக்கத்தின் காலத்துல மன்னிச்சிட்டு இருக்காரு. ஆனா நீதிபரரா வரும்போது மன்னிக்கவே மாட்டார். செஞ்ச செஞ்ச நம்ம நம்ம செஞ்ச தப்புக்கு ஆஹ் தண்டனை கண் கண்டிப்பா கிடைச்சாகும். அப்பெல்லாம் இரக்கம் பாராட்டவே மாட்டான் நம்ம ஆண்டவர். அப்ப நீதிபரரா வர வரனா தண்டனை இதுதான், இது இதுதான் நல்லது, இதுதான் கெட்டது, இங்க போ நீங்க போன்னு அவர் சொல்லுகிற தீர்ப்புல நம்ம தீர்ப்புனால நிற்கும்படியாக இல்லாம இப்ப இரக்கத்தின் காலத்துல இருக்கும் பொழுதே நாம் மனம் மாறணும். அவர் கொடுத்த அன்பை மற்றவர்களுக்கு நாம் கொடுக்க வேண்டும். இந்த நாட்களிலே நாம் ஆண்டவரிடம் ஜெபிப்போம். அதுதான் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். இத்தனை ஜெப வழிபாடுகளும் இத்தனை இணையதளத்தின் அந்த இதெல்லாம் வந்து எதுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறானா அதற்காக கூட நான் நன்றி செலுத்துகிறேன். உண்மையாவே எனக்கு ஆச்சரியமா இருக்கும். ஒரு இத்தனோண்டு சோப்பு டப்பா மாதிரி வச்சுக்கிட்டு நம்ம நோக்கியா செட்டு யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இந்த ஆண்ட்ராய்டு மூலியமா கெட்டதும் இருக்கு, நல்லது இருக்கு. கெட்டதை தேடி போகாம நல்லது எது இருக்கிறதோ இறைவார்த்தையை வாசிக்கிறதுக்கும் இறைவார்த்தை பகிர்வுல நிறைய நிறைய பேர் இதுல பேசுவாங்க. இறைவார்த்தை பகிர்வு இதெல்லாம் இருக்கும். யாரோ பேசின ஆஹ் அந்த இறை பகிர்வுலாம் நம்மளுக்கு வரும். அதெல்லாம் பாக்குறதுக்கெல்லாம் அதை விட்டுட்டு வேற எதை பார்த்துட்டு இருக்க வேணாம். இந்த ஆண்ட்ராய்டு போனா நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு. எது நல்லது கெட்டது என்பதை ஆய்ந்து அறியக்கூடிய உணர்வையும் ஞானத்தையும் ஆவியானவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதன்படி நாம் வாழணும். அதே போல பாத்தீங்கன்னா ஆஹ் யாக்கோபு ஆஹ் யாக்கோபு யாக்கோபு ரெண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம் யாராவது எடுத்தீங்கன்னா கொஞ்சம் வாசிங்களேன்.
உன் மீது அன்பு கூர்வது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்றும் இறையாட்சியின் சட்டம் மறைநூலில் உள்ளது. இதை நீங்கள் கடைபிடித்தால் நல்லது.
ஆமென், அல்லேலூயா. பாத்தீங்களா, இதுலயுமே அன்பை குறித்து தான் ஆண்டவர் சொல்ல சொல்லியிருக்கிறார். அப்ப உன் மீது அன்பு செலுத்துவது போல நீ அடுத்தவர் மேல அன்பு கொள். இதுதான் உண்மையான நிறைவான சட்டம். ஆண்டவருடைய சட்டத்தையும் ஆண்டவருடைய கட்டளை நியமங்களையும் நாம் கடைபிடிக்கின்றோம் என்றால் நிச்சயமாகவே இந்த இறை வார்த்தைப்படி நம்மால் வாழ முடியும் என்பதை இந்த நேரத்துல, ஏன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லைனாலும் கொஞ்சமாவது நம்ம மனம் மாறி இருக்கோம் என்றால் அது ஆண்டவருடைய சுத்த கிருபை. அதே போல எபேசியர் அஞ்சு அஞ்சாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்துல நாம் வாசிக்கின்ற பொழுது அஞ்சு தானே அஞ்சு இருபத்தி அஞ்சுல ஆஹ் திருமணமான ஆண்களே கிறிஸ்து திருச்சபை மீது அன்பு செலுத்தியது போல நீங்களும் உங்கள் மனைவி இடத்துல இது இதிலேயும் அன்பு குறித்து அன்பு குறித்து சொல்லப்படும். கிறிஸ்து திருச்சபை மீது அன்பு செலுத்தி அதற்காகவே தம்மையே ஒப்புவித்தார். பாருங்களேன். அப்ப நீனா நானானு இப்ப போட்டி போட்டு கொண்டு இருக்கிற இந்த கணவன் மனைவியும் ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறவங்களா இருப்பாங்க. அவங்களுக்குள்ள அன்பே இருக்காது. ஓடி ஓடி உழைப்பாங்க. பிள்ளைங்க இடத்துல அன்பா இருக்க மாட்டாங்க. பணம் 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 பணமும் வேணும் தேவைக்கு, இந்த உலகத்துல வாழ்வதற்கு பணம் வேணும் தான். ஆனா பணமே கதியா கடக்க கூடாது. பிள்ளைகள் வந்து என்ன செஞ்சுச்சு, என்ன போணுச்சு, வந்துச்சு, பிள்ளைங்க மேலையும் அன்பு செலுத்தணும். கணவன் மீது மனைவி அன்பு செலுத்தணும், மனைவி கணவன் மீது அன்பு செலுத்தணும். பணத்தின் மீதையே அன்பு செலுத்தி கொண்டே இருக்கக்கூடாது. ஏன்னா அதெல்லாம் வந்து வாழ்வதற்கு தேவைதான், ஆனா அதுவே தேவையாக இருக்கக்கூடாது. என் தேவையெல்லாம் நீர்தானையா என்று நாம் பாடுகிறவராக மாத்திரம் இருக்கக்கூடாது. அந்த பாட்டின் வரிகள் நமக்கு உரிமையாக்கி கொள்ள வேண்டும் இந்த நாட்கள்ல. அதுதான் ஆண்டவர் நம்மள்ட்ட விரும்புறாரு. அதே போல எல்லாத்துக்கும் தெரிஞ்ச வசனம், மனப்பாடம் கூட இது. ஒன்று கொரிந்தியர் பதிமூணாவது வசனம், பதிமூணாவது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா அழகா சொல்லப்பட்டிருக்கும். ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு முத்து முத்து வைடூரிய மாதிரி வைரக்கல் பதிச்சது மாதிரி இருக்கும். நான் மானிடர் மொழியிலும் வானதூதர் மொழியிலும் பேசினாலும் வானதூதரின் மொழியிலும் பேசினாலும் எனக்கு அன்பு இல்லையேல் ஒலிக்கும் வெண்கலமும் ஓசையிடும் தாளமும் போல. ஒண்ணுமே இல்ல, தகர டப்பால மழை பெஞ்சுனா தர தரன்னு சவுண்டு கேட்குமே, அது மாதிரிதான் நம்மள்ட்ட அன்பு இல்லைன்னா அது மாதிரிதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இறைவாக்கு உரைக்கும் ஆற்றல் எனக்கு இருப்பினும் மறைபொருள்கள் அனைத்தும் அறிந்தவனாய் இருப்பினும் அறி அறிவெல்லாம் பெற்றிருப்பினும் மலைகள் இடம்பெயர செய்யும் அளவுக்கு நிறைந்த நம்பிக்கை கொண்டு இருப்பினும் என்னிடம் அன்பு இல்லையே நான் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டு யார் சொல்றார்? ஆனப்பட்ட பவுலடிகளாலே சொல்றாரு. பவுல் சவுலை பவுலாக மாற்றிய ஆண்டவர் அவர் வந்து முன்னாடி எப்படி இருந்தாரு, அது டோட்டலா சேஞ்ச் ஆயிட்டாரு. ஆண்டவருக்குள்ள வளர்ந்துட்டாரு. வளர்ந்தவர் சொல்ற வார்த்தை அன்பு இல்லைன்னா எனக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி, என் உடமையெல்லாம் நான் வாரி வழங்கினாலும் என் உடலையே சுற்றிப்பதற்கு ஒப்புவித்தால் என்னோட அன்பு இல்லையே எனக்கு பயன் ஒன்றும் இல்லை அப்படின்றாரு. அன்பு நம்மள்ட்ட இருந்துச்சுன்னா எப்படிலாம் இருப்போம்னா பொறுமையா இருப்போம், நன்மை மட்டும்தான் செய்வோம், அடுத்தவங்களை பத்தி பொறாமப்பட மாட்டோம், தற்புகழ்ச்சி கொள்ளாது, தற்புகழ்ச்சி கொள்ளாது, அதுதான் முக்கியம். இருமாப்பு அடையாது. அன்பு நம்மள்ட்ட உண்மையாவே இருந்துச்சுன்னா இதெல்லாம் நம்ம செய்ய மாட்டோம். அப்ப இதெல்லாம் நம்மள்ட்ட இருக்கா இல்லையான்னு நம்மளே நம்ம சுய சுய ஆய்வு செய்து டிக் அடிச்சுக்கணும், தப்பு போட்டுக்கணும். அது மாதிரி ஒவ்வொரு இறைவார்த்தையும் நம்ம வாசிக்கின்ற பொழுது நாம் இது மாதிரி நடக்கிறோமா, இதுல இருந்து தவறிட்டோமா அப்படின்னு தியானிச்சு நம்ம செய்கின்ற போது ஆண்டவர் நமக்கு வழிகாட்டுவார். எப்படி ஆவியானவர் எனக்கு உதவி செய்யுங்க, இது இறை வார்த்தையிலே நான் வாழ்வதற்கான கிருபை எனக்கு கொடுங்க ஆண்டவரே, நம்ம ஆண்டவரிடத்துல கேட்கணும். நிச்சயமா ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். அன்பு தீவினையில் மகிழ்ச்சி வராது. அது போயிட்டே இருக்கும்போது டப்புன்னு விழுந்துட்டானா விழுந்த உடனே சிரிப்பாங்க, எனக்கு கோபமா வரும். விழுந்துட்டவங்களை போய் போய் தூக்காம அப்ப போய் வீடியோ பிடிச்சிட்டு இருப்பாங்க. அப்ப வீடியோ பிடிச்சி நீ மீடியாலெல்லாம் போட்டு இது பண்ணணும், ஆஹ் சப்ஸ்கிரைபர் பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணும், லைக் பண்ணணும், அதை தான் நீ விரும்புறிய ஒளிஞ்சு இந்த உளுந்தவனை போய் தூக்க பண்ணி எவ்வளவோ காரியங்கள் நடக்குது தெரியுமா. வாட்ஸ்அப்ல இந்த இது வீடியோ பிடிச்சி உடனே உடனே அனுப்பணும் எல்லாம். ஆனா உளுந்தவங்களை உடனே தூக்கி விடுற போடும். அதுதான் அன்பு தீவினையில் மகிழ்வாது, மாறாக உண்மையில் அது மகிழும். அன்பு அனைத்தையுமே நமக்கு தீங்கு செஞ்சா கூட அவன் செஞ்சுட்டானே அவனுக்கு வந்து இப்படி செஞ்சிடணும் அப்படின்னு நினைக்காது.
நமக்கு வந்து ஆண்டவர் கற்றுக் கொடுத்ததுதான் இதுதான். நமக்கு ஆண்டவருடைய சீடத்தீங்க சீடர்கள், ஆண்டவருடைய பிள்ளைகள்னு சொல்லிக் கொள்கிற நாம் வந்து இதுதான், இப்படிதான் இருக்கணும். அதுதான் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கார். நமக்கு தீமை செய்தவர்களே நாமும் தீமை செய்தா அவங்களுக்கு நமக்கும் வித்தியாசம் இருக்காது. நம்ம தீமை செய்த ஆண்டவரே அவங்க அப்படி செய்யறதுக்கு மனச அவங்க அவங்க மனசை நீங்க மாற்றுங்க ஆண்டவரே. நம்ம ஜெபிக்கணும். நம்ம முட்டி போட்டு அவங்களுக்காக ஜெபிக்கின்ற பொழுது நம்மளுடைய மனசை மாற்றிய ஆண்டவர் அவர்களுடைய மனசையும் மாற்றுவார். எனவே அன்பு, ஆண்டவர் நம்ம மீத வைச்ச அன்பு எவ்வளவு பெரியது என்பதை நிறைய வசனங்களும் அதாவது யோவான் மூணு பதினாறுல பார்க்கும்போது தன் ஒரே மகனை கொடுத்து அதுலயும் இருக்கும் அந்த வசனம். எனவே நான் ஆண்டவர் நம்ம மீது அன்பு செலுத்திய போல நாம் மற்றவரிடம் அன்பு செலுத்துவோம். அந்த காலகட்டத்தில் இன்று ஆண்டவரிடத்தில் இந்த கிருபையை தர வேண்டும் நாம் செபிப்போம். அன்பும் இரக்கமுள்ள எங்க பரலோக தகப்பனே, இந்த ஒரு மணி நேரமும் ஆண்டவரே உமது சமூகத்துல நாங்கள் உமது இறை வார்த்தையை வாசித்து உம்மை ஆராதித்து துதிச்சு ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஒரு மனத்தோடு ஆண்டவரே உமது வார்த்தையை கேட்டு தியானிக்க இந்த